Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இப்போ ஒரு அரை கிலோ போல் வந்து பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு வந்து இந்த கத்திரிக்காய் தான் கிடச்சிது. இப்போ நாட்டு கத்திரிக்காய் குட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அது கிடைச்சாலுமே கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இதை நாலாக கட் பண்ணிக்கணும். மேலே வந்து அந்த க்ரீன் கலர் காம்பு இருக்குது பார்த்திங்களா, அதோடு சேர்த்து தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து குழம்புல போடும்போது அது குழையாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காண்டி ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து கத்திரிக்காய்க்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறமா தாங்க செய்யணும். புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு பழம் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. நூற்றி ஐம்பது கிராம் போல் சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் அந்த வாசனைக்காக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து கத்திரிக்காயில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இல்லைனா ரெண்டு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா வந்து கலந்துட்டு நம்ம அந்த கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி நம்ம சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல சேர்க்கும் போது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். நல்லா வந்து கலந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து நல்லா தடவி விட்டுக்கலாம். மீனுக்கெலாம் மசாலா போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் வந்து மசாலா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்த ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, உப்பு வந்து கரெக்டாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள் காலி ஆகிடுச்சு. இப்போ எல்லா கத்திரிக்காவுமே வந்து அது நான் மசாலா வந்து தடவி வச்சுட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது கத்திரிக்காவை பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஐம்பது கிராம் போல் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம மசாலா தடவி வச்சுருந்தோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதை வந்து நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து வெந்தால் போதும். ஏன்னா வந்து நம்ம இந்த பொரிச்ச கத்திரிக்காய் வந்து லாஸ்ட்டில் நம்ம புளிக்குழம்புல சேர்ப்போங்க. அதனால் அப்போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அது நல்லா வெந்துடும். கத்திரிக்காய் வந்து நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கத்திரிக்காய் வந்து நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. முக்கால் வேக்காடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு ஐம்பது கிராம் போல் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல வந்து நிறைய எண்ணெய் நம்ம வந்து சேர்ப்போம். அதனால் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயமும் பொரியட்டும். ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா பத்து நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பாடோட இந்த கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம அரைச்சி ஊற்றினோம்னா நல்லா குழம்புக்கு வந்து நல்லா கலர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம குழம்பு வந்து நல்லா கிரேவியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதனால தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. காரம் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போதுமான அளவு, அதனால் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மசால் மசாலோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா தான் நம்மளுடைய கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் இப்போ ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரு கால் மூடி போல் நான் தேங்காய் வந்து அரைச்சி இதோட ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இங்கே பாருங்கள் குழம்பும் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் எண்ணெயில் வந்து கத்திரிக்காவை பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயோடையே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே வந்து அதோட இறங்கணும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ஏன்னா முக்கால் வேக்காடு தான் கத்திரிக்காய் வெந்திருக்கு. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வச்சோம்னா நல்லா வெந்துடும். எண்ணெயும் பிரிஞ்சு வந்து நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ தக தகன்னு சூப்பராக மின்னுதுன்னு சொல்லிட்டு சைட்லலாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.